ஸோ ஃபேம்ஸ், நான் வரும்போது பார்த்தேன் மொட்டை மாடி ஏறும்போது இப்போ பார்த்தீங்கன்னா தேனி கூடு இருக்குது. தொட்டோம் நம்ம கெட்டோம். இது வந்து எதுக்குன்னா வந்து பறவை வந்து தண்ணி குடிக்க, ஓகேவா? அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஒன்று தண்ணி குடிக்க வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து மயிலுக்கு எல்லாத்துக்குமே காலையில் சாப்பாடு போடுவாங்க, அதனால சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ ஃபேம்ஸ், நான் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து அவ்வளோவா இல்லாமல் கொஞ்சம் ஏதோ கவர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா செடியுமே தெரிஞ்ச செடி பேர் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தொட்டிலெல்லாம் எதுவும் இருக்குது, ஆனால் குட்டி குட்டியாக இருக்கனால சரியாக கண்டுபிடிக்க முடியல. அதனால் வந்து இன்னொரு ஏதோ டைம் வந்து நான் கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் வந்து குட்டி தோட்டம்னு சொல்லுவோம். தோட்டம் மோஸ்ட்லி பேரே நாங்கள் தோட்டத்துக்கு போகிறோம், தோட்டத்துக்கு போகிறோம், தோட்டத்துக்கு போகிறோம் அதுதான் சொல்லுவோம். தாத்தா வீடுன்னு யாருமே சொல்ல மாட்டோம். தோட்டத்துக்கு தோட்டத்துக்குனாலே கண்டுபிடிச்சலாம் தாத்தா வீட்டுக்கு தான் வரோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக இருக்கா? ஸோ அதான் வந்து வீடு. இங்கே இதுவும் வீடு தான், இதுவுமே தாத்தா வீடு தான். ஸோ அது பார்த்தீங்கன்னா விஸ்மயா வந்து விஸ்மயா யாருன்னு சொல்லி
அவ வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு. ரொம்ப வருஷமாக நான் குழந்தையா இருக்கிறப்போத்துலேருந்து இங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்க இங்கே இருக்காங்க. அப்புறம் தாத்தா வந்து இந்த வீட்டில் இருப்பார்.
விஸ்மயா யாருன்னு சொல்லிட்டு இவ இருக்காளா?
தெரியல, போய் பார்க்கலாம்.
இருந்தால் நான் இருக்காளாமா, இருந்தால் காமிக்கிறேன். அவளை வச்சு கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணலாம். ஸோ அவளை ஆல்ரெடி வீடியோவில் வந்திருக்காங்க. ஸோ அப்புறம் வந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் கவர் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து அப்பு கதை சொல்லலாம் வா.
சரி, நான் வந்து கை கழுவிட்டு வந்துடுறேன். அந்த நாய் dog வந்து என்ன நக்கிருச்சு. எனக்கு ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்கு. நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஸோ ஃபேம்ஸ், இங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. கட்டெரும்பு வந்து இதோ இந்த கட்டெரும்பு தான், நல்லா பார்த்துக்கோங்க. இரு. ஸோ இந்த கட்டெரும்பு தான் சங்கமித்திர காலை கடுத்து வச்சிருச்சு. இப்போ யாரோ சொன்னாங்க நாய் வந்து இச்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு கை கழுவ போயிருந்து வச்சவங்க ஆப்பு வச்சிருச்சு நாய். நானும் இப்போ காலை வந்து ஓடி போய் கழுவ போறேன். சரி ஃபேம்ஸ், சரி கட்டெரும்பு தாத்தா இருக்கா? சரி அப்போ வந்து நம்ம இங்கே உட்கார்றது டேஞ்சர் அல்லது. சரி அது பாட்டு போயிட்டு விட்டுரு. ஸோ அவ்வளோதான், கட்டெரும்பு பாவம் கடிச்சிருச்சு. அந்த பௌபு கதை வந்து நான் வந்தக்கப்புறம் சொல்கிறேன். அவளுக்கு என்னை விட அவளுக்கு தான் மோஸ்ட்லி தெரியும். ஸோ அது வரைக்கும் பொறுக்கலாம். வலிக்குதா? கடிச்சா?
லைட்டாக சுருக்குன்னு இருந்தது,
அப்பவே எடுத்து போட்டியா? சிச்சோ
ஆனால் கடிச்சிருச்சு.
மேடம் வந்து அவ்வளோவா கடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் லைட்டாக கடிக்க விட்டு அப்புறம் எடுத்து போயிட்டான்.
Very dangerous insect.
எத்தனை கட்டெரும்பு கடி வாங்கியிருப்போம். ஃபஸ்ட்டு பாட்டி வீடு, அந்த வீடை கட்டுறதுக்கு முன்னாடி வேப்ப மரம் இருந்தது. அங்கங்கே தழும்பா தான் இருக்கும். அது பழகிருச்சு வாங்கி வாங்கி கட்டெரும்பு கடி.
இல்லை, நம்ம இவ்வளோ பெரிய சைஸ்லாம் இப்போ வாங்க மாட்டோம்.
ஆக்சுவலி இதை விட அதுதான் வலிக்கும். ஏன்னா அதுதான் ரெட் கலர் கட்டெரும்பு. இதை விட அதுதான் வலிச்சதுன்னா வீங்கிரும். இதாவது வலிச்சது சரியாயிருச்சு.
அது வந்து எங்களோட பழைய வீட்டில் இருந்தாலும் சரி, அங்கே வந்து இங்கே வந்து பாட்டி வீட்டில் வந்து வேப்ப மரம், எங்கள் வீட்டில் அரச மரம். ஓகேவா? அங்கே வந்து நிறையா கொச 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 கொசன்னு இருக்கும். அப்படியே இலையில பார்த்தீங்கன்னா முன்னாடி
வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் சாத்து மாதிரி இருந்தப்போ, சாத்து விட குட்டியாக இருப்போம், எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருப்போம். அப்போ திவ்யா குழந்தை. அந்த டைமில் நிறையா கட்டெரும்பு கடியெல்லாம் நிறையா வாங்கியிருக்கேன்.
அது இவன் வாங்கியிருக்கா. அப்புறம் வந்து நான் எங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்கோம் ஃபேம்ஸ். அப்புறம் வந்து இப்போ அப்பு கதை சொன்னாங்க.
அப்பு கதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தாத்தா வந்துட்டு இங்கே வருவார் அடிக்கடி. இந்த செடிக்கெலாம் தண்ணி விட்டு அவர் தான் பார்த்துப்பாரு. ஸோ இவர் இந்த தாத்தா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார். ஸோ அப்போ பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு நாய்க்குட்டி வந்துட்டு இங்கே ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கு வந்து நான் தான் அப்புன்னு பேர் வச்சேன். என்கிட்ட ஒரு யானை பொம்மை இருந்தது. எல்கேஜி படிக்கிறப்போ வாங்கினேன். இப்போ வரைக்கும் இருந்தது.
இப்போ வரைக்கும் இல்லை இருந்து
2015 வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டாங்க. ஒரு பர்பிள் கலர் யானை பொம்மை. ஸோ அதுக்கு அப்புன்னு பேர் வச்சேன். அப்புறமா அந்த நாய்க்குட்டிக்கும் அப்புன்னு பேர் வச்சேன். அது செத்து போச்சு. அப்புறம் இன்னொரு நாய்க்குட்டி கொண்டு வந்தாங்க. அந்த நாய்க்குட்டி வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஆக்ரோஷமான நாய்க்குட்டி. யாராவது பார்த்தா கடிச்சிரும், கத்திக்கிட்டே இருக்கும்.
அந்த நாய்க்கிட்ட நானும் கடி வாங்கியிருக்கேன்.
ஸோ திவ்யா கடி வாங்கியிருக்கோம். இது வந்து அதை வந்து ஒரு house ப்ரொடெக்டர்னு சொல்லலாம் அந்த நாயை.
ஸோ அந்த நாய் மட்டும் இருந்துச்சுன்னா
இங்கே வந்து பாம்பு வரும். ஸோ என்ன பண்ணுவோன்னா, பாம்பை வந்து ரெண்டு துண்டாக கடிச்சு துப்பிடும் அந்த நாய். நாங்கள் வேணால் அந்த வீடியோ லிங்க்கை வேணால் கீழே மென்ஷன் பண்ணுறேன். மாமா பழசு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாரு, அதில் அப்லோட் பண்ணியிருக்காரு.
அதில் வந்து கிட்டத்தட்ட அந்த யூடியூப் சேனல் வந்து 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வீடியோ தான் நாங்கள் போடுவோம்.
அது வந்து மாமா பர்சனலாக வச்சுருந்தாரு.
அது எங்களுக்கு தெரியாது.
அதில் வந்து இந்த நாய் வீடியோ வந்து போட்டு வச்சுருந்தாரு. ஸோ அதை நான் வேணால் மென்ஷன் பண்ணுறேன். அதை வந்து இப்போது லாஸ்ட் இயரில் வந்துட்டு அந்த நாய்க்குட்டி ரொம்ப வயசாகி உடம்பு சரியில்லாமல் இறந்து போச்சு. ஸோ அதுவும் அப்புன்னு தான் கூப்பிடுவோம். இப்போ இந்த நாய்க்குட்டி வந்துட்டு வளர்த்திட்டு இருக்காங்க, இதுக்கும் அப்புன்னு தான் கூப்பிடுறோம். ஸோ இந்த மூணு நாய்க்குட்டி வளர்த்துறோம்.
ஸோ இந்த நாய் இந்த
அந்த மூணு நாய்க்குமே ஒரே பேர் தான், அப்புன்னு தான்.
அப்புன்னு தான்
மூணுமே வந்துட்டு ஒரே ப்ரீடு தான், இதே ப்ரீடு தான் அதுவும்.
அப்படியா? சரி, அப்போ வந்து
அப்படிதான் நினைக்கிறேன், எனக்கு கன்ஃபார்மாக தெரியல.
தெரியலலாம் பேசக்கூடாது. சரி, அப்புறம் வந்து இந்த நாய்க்குட்டி வந்து என்னடா பார்க்குற? சரி, அந்த நாய்க்குட்டி வந்து ஸோ இது அந்த மாதிரிலாம் இல்லை ஃபேம்ஸ். ரொம்ப வந்து சைலண்ட்டான நாய்க்குட்டி. அங்கே வந்து அப்புன்லாம் இருந்தால் இங்கேருந்து அங்கே நாங்கள் அங்கே வருவோம், அந்த கடைசிக்கு வருவோம்.
கத்த ஆரம்பித்தோம்.
இங்கே முன்னாடி பார்த்தோன்னா அப்படி கத்த ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த நாய் மேலே நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. சூப்பரான நாய். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த நாய் மேலே எப்போனா நான் வந்து யூகேஜி படிச்சுட்டு இருக்கேன்.
அந்த நாய் வந்து நல்லா தான் பழகிட்டு இருந்தது. ஸோ எப்படின்னா எங்கள் தாத்தா கூட நானும் திவ்யாவும் அடிக்கடி வருவோம்.
அப்புறம் வந்து
வரப்போ எப்போ பார்த்தாலும் அது வந்து இவெல்லாம் நக்கும். அப்போ வந்து கொஞ்சிக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் தாத்தா இறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் இந்த சைடு வர்றதே விட்டுட்டோம். அதனால் அதுக்கு வந்து பழக்கம் விட்டு போச்சு.
நாய்க்கு வந்து இதான் என்னாச்சு, பழக்கம் விட்டு போச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்ன, நான் ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிட்டு வந்து நான் ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிட்டு வந்து நான் வந்து வந்தேன், கடிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு சம்பவம் இருக்காமா, அங்கே தெரியுதா மயில் தெரியுதா?
ஜூம் பண்ணு.
ஜூம் பண்ணியிருக்கான் அங்கே. அது வந்து பெண் மயில் ஃபேன்ஸ். ஸோ இங்கே நான் எதிர்பார்த்தேன், நான் வந்தோடனே நினச்சேன் மயில் கண்ணுக்கு படணும்னு சொல்லிட்டு. போன டைம் வந்த போது வந்து ஆண் மயில் இருந்துச்சு, இப்போ வந்து பெண் மயில் வந்திருக்கு. ஸோ அங்கே தெரியுது, நான் பறந்து இல்லை இல்லை, அங்கே தான் இருக்கு.
பறந்து போச்சு.
ஸோ அங்கே
சரி, நம்ம அந்த சைடு போய் எடுக்கலாம். ஸோ அந்த நாய்கிட்ட திவ்யா கடி வாங்கி 5 இல்லை 2 தான் போட்டாங்க. 2 ஊசி வந்துட்டு.
உனக்கு தான் 3 போட்டாங்க, எனக்கு 5 போட்டாங்க.
ஏன் 2 தாண்டி போடுவாங்க நாய்க்கு?
5 போடுவாங்க. நான் ஒரு
நான் 2 தான் போடுவாங்க.
தெரியல, சரி 5 2. இவ வந்து நீ கடி வாங்கியிருக்கேன்.
நான் வந்து இந்த இதே ரோட்டில் அந்த லாஸ்ட்டில் வந்து தாத்தாவோட ஒர்க் ஷாப் இருந்துச்சு. ஸோ அவர் வந்து லாரி ஒர்க் ஷாப் வச்சுருந்தார். அப்போது எல்கேஜி படிக்கிறப்ப தான் நானும் கடி வாங்கினேன்.
இந்த நாய்க்கிட்ட இல்லை, அது வந்து தெருநாய்.
இந்த நாய்கிட்ட இல்லை, ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தேன். அதனால் அப்புறமா சரின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ ஒர்க் பண்ண போகிறாரு, பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அது என்னென்னா அந்த நாய் வந்துட்டு அங்கே தான் இருக்கும். அது வந்து குட்டி போட்டிருந்தது அப்போ. ஸோ அதனால் குட்டியை காமிங்க அப்படின்னு சொல்லி அது பேசிட்டு போனது. அது கேட்டுருச்சா என்னன்னு தெரியல, வந்து கடிச்சிருச்சு. ஆக்சுவலி எனக்கு என்னென்னா கடி அவ்வளோவா பல்லு படவே இல்லை. ஏன்னா ஜீன்ஸ் பேண்ட்டுங்கிறதுனால அதனால் கடிக்க முடியல. இருந்தாலும் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்க்கு இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போட்டாங்க. 2 இன்ஜெக்ஷன் போட்டோம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய்.
நல்லா இருந்துச்சுன்னா கடி வாங்க.
எனக்கு ஞாபகமே இல்லை, எனக்கு தான் வலிக்கவே இல்லையே.
அந்த சொரணை கட்டுச்சு.
இவங்கெல்லாம் பேண்ட்டை கழுவி தடவுறாங்க, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏன்னா அது பல்லு சுத்தமாக படவே இல்லை ஜீன்ஸ் பேண்ட்டில்.
அதுதான் ஃபேம்ஸ். நான் வந்து எப்படின்னா எனக்கு வந்து ரத்தம்லாம் வந்து எனக்கு வந்து நான் கூட்டிகிட்டு போய் கத்த ஆரம்பிச்சு, நான்லாம் கத்தினா எங்கள் வந்து இது அடங்காது, ஊருக்கே கேட்கும். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். திவ்யான்னு கேட்டாலே இந்த இந்த லைனுக்கே தெரியும். அப்படி வந்து நான் வந்து பேர் வாங்கியிருக்கேன். ஸோ அது எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படி தான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பெரிய கதை, நான் ஒவ்வொரு நாளாக சொல்கிறேன். வாங்க வாங்க போகலாம். மயிலை காணோம், மயிலை காணோம். சரி, மயிலை காணவில்லை ஃபேன்ஸ், காணவில்லை. ஸோ இந்த இடத்துல தானே உட்காந்துருச்சு. சரி விடு, கேமரா தெரிஞ்ச வரைக்கும் சந்தோஷம்.
எங்கேயோ பறந்து எகிரி குதிச்சு கீழே வந்திருக்கு.
ஸோ போன டைம் ஆண் மயிலாங்க நிறைய வரும்.
சரி வாங்க,
மயிலுக்குன்னவே மேலெல்லாம் ஃபுட்டு வைப்பாங்க.
சரி வாங்க போகலாம்.
ஸோ எங்கள் வீட்டில்
சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ஸ்டார்டிங்கில் ரோடு இப்படி இல்லை, வெறும் மண் ரோடு தான்.
ரோடு வந்து கல் மண்ணு தான் இருந்துச்சு.
இப்போது வந்து புதுசாக ரோடு போட்டிருக்காங்க.
ஸோ இந்த ஏரியாவையும் ஏரியான்னு மதிச்சு ரோடு போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டெல்லாம்.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த உக்கடம் பைபாஸ் ரோடு தெரியும் ஸ்ட்ரைட்டாக.
இப்போ ரீசெண்டாக மொட்டை மாடி போய் கேம்பு.
சரி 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 வாங்க போகலாம்.
சரி கட் பண்ணிட்டேன்.
பாப்பா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் ஏதாவது.
எனக்கு ஒண்ணுமே சொல்ல இருக்கு.
என்ன ஒன்றுமே சொல்கிறது? நீங்கள் இங்கே வந்தால் என்ன பண்ணுவீங்க? இங்கே வந்தால் என்ன பண்ணுவீங்க?
விளையாட்டுருக்கோம்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஏதாவது விளையாடும்.
ஏதாவது விளையாடுவீங்களா?
ஸோ பால்லாம் இவளுக்காகவே நாங்கள் வந்து அங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவோம்.
சரி,
ஸோ நாங்கள் ஷட்டில் விளையாடும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் ஷட்டில் விளையாட முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து பால் விளையாண்டு பால் எடுத்து கொடுத்துருவோம். அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு மூலையில் போய் அவங்க விளையாண்டுருப்பாங்க. ஸோ அதான் ஃபேம்ஸ். ஸோ இந்த சைடெலாம் செடி செடியாக இருக்குது.
இதெல்லாம்
பக்கத்தில் வந்து டிச்சு, ஓகேவா? ஸோ அந்த டிச்சு ஓரத்தில் வந்து செடியெல்லாம் பூத்துருக்கு. தொண்டை வலிக்குது,
போத்திருக்கா? போத்திருக்கா?
வளரிட்டேன், சாரி. பார்த்தீங்கன்னா இவங்க ஷட்டில் விளாண்டுருக்காங்க. எப்படின்னா இவங்க விளையாண்டதே இல்லை, மோஸ்ட்லி இவங்களுக்கு தெரியாது, விளையாட தெரியாது. ஆனாலும் நாங்கள் பெரிய இவங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து விளாண்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சைக்கிள் ஓட்டிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா விளாண்டுருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நாய் கொஞ்சம் கழட்டி விட்டுருக்காங்க இல்லையா? ஸோ ஓடையாட பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து விளாண்டுருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவிலே மோஸ்ட்லி வண்டியெல்லாம் ஜாஸ்தி எதுவுமே வராது. ஸோ அதனால் விளாடவும் சூப்பரான ஒரு place. So hi Sanghamitra.
Hi.
So உங்களுக்கு காலேஜில் எப்படி போகும்?
காலேஜ்லாம் நல்லா போகுது. ஆக்சுவலி நான் தேர்ஸ்டே என் காலேஜ்க்கு மறுபடியும் போகிறேன், யூஜி படித்த காலேஜுக்கு. எங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் ப்ரொவைட் பண்ணுறாங்களாம், ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட். அதனால நாங்கள் தேர்ஸ்டே வந்து போகிறோம். எக்ஸைட்டடாக இருக்கேன். ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் பேக் டு the college, அந்த என்விரான்மெண்ட் அண்ட் அகைன் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லோரும். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு வேறு ஊரில் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே வருவாங்க. ஸோ எல்லோரையும் மீட் பண்ணணும். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குது. தேர்ஸ்டே போகிறேன். நேற்று தான், எனக்கு சண்டே தான் வந்துட்டு மெயில் வந்தது, வந்து தேர்ஸ்டே வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நாங்கள் வந்து தேர்ஸ்டே அங்கே போகிறேன். ஸோ இந்த காலேஜ் நல்லா தான் போயிட்டுருக்கு. நோ மென்ஷன்ஸ், எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வல் ஸ்டடீஸ், அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே போயிட்டுருக்கு.
ஸோ ஃபேம்ஸ் மேடம் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது, ஃபஸ்ட்டு டிகிரி, இப்போ வந்து செகண்ட் டிகிரி எடுத்திருக்காங்க, பெரிய ஆள் ஆயிட்டாங்க. ஸோ ஆனால் பார்த்தா அப்படி தெரியாது, பார்த்தா தெரியாது.
கிராஜுவேட். நானே எஃபெக்ட்ஸ் போட்டுப்பேன்.
வெக்கமே இல்லை.
வித் டிஸ்டிங்ஷன் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன்னா நானே போட்டுப்பேன்.
ஓ, ஃபஸ்ட் கிளாஸ்
அவி ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பாஸ் பண்ணியிருக்கா. சரி விடுங்க, நல்லா படிக்கிற பொண்ணு தான். அப்புறம் வந்து
சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்த காலேஜ் இப்போ வந்து பிஜி வந்து என்னை வேறு காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கா. ஸோ ஸ்டார்டிங்கில் எனக்கு அந்த காலேஜே பிடிக்கல, எனக்கு ஒன்றுமே செட் ஆகலை.
இல்லை, இந்த காலேஜ் படிச்சுட்டு வேறு காலேஜ் இப்போ அங்கே இருக்கிற கல்ச்சர்ஸ்லாம் கொஞ்சம் பழக டைம் ஆச்சு.
மேடம் வந்து
இப்போ வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, என்ன 2 வருஷம்தான், எப்படியும் நம்ம எங்கே இருந்தாலும் படிக்கிறவங்க படிச்சிருவோம். ஸோ அதனால அவ்வளோவா தெரியல, படிச்சிடலாம் ஈஸி.
சரி அவ்வளோதான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஸோ நல்லா இப்போ படிச்சுட்டு.
சரி, என்ன கேட்டீங்க? உங்களுக்கு ஸ்கூலில் எப்படி போகுது சொல்லுங்கள்.
என்ன கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி ஸ்கூல் வெரி ஏதோ ஒரு மாதிரி ஸ்கூல் எப்படி போகும் அப்படி தான் போகுது. ஸோ ஸ்கூல் லைஃப் எல்லாமே ஜாலியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். காலேஜ் போனதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதை வந்து எங்கள் அக்கா கிட்ட கேட்டால் அதை நம்பாத, அது வந்து பொய் சொல்லுவாங்க. ஸ்கூலில் தான் ஜாலியாக இருக்கும், காலேஜ் போனால் தண்ட கர்மாந்திரம்னு சொல்கிறா.
இல்லை, அது ஏன்ட்டு நான் சொல்லிடுறேன். நிறைய இதில் வந்துட்டு படத்தில் காலேஜை பற்றி என்ன சொல்கிறது, இப்படி தான் இருக்கும், என்ஜாய் பண்ணலான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நீ ஸ்கூலில் எப்படி படிக்கிறியோ காலேஜில் போனாலும் படிக்கணும். என்ன ஸ்கூலில் மார்க் கம்மியாச்சுன்னா உன்னோட டீச்சர்ஸ் கேட்பாங்க, உன்னோட பேரண்ட்ஸ் கேட்பாங்க. காலேஜில் அப்படி இல்லை, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் உனக்கு டிகிரியில் மார்க் வேணும்னா நீ படிச்சு தான் ஆகணும்.
சரி விடு, நல்ல ஒரு அட்வைஸாக அதான் கொடுத்துட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து நாளைக்கு குவார்டர்லி எக்ஸாம் வச்சு நாங்கள் வந்து வீடியோவில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து எனக்கு இங்கிலீஷ் எக்ஸாமு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்றும் படிக்கல. மொத்தம் வீட்டில் காலையிலேருந்து சும்மா ஃபோனு இவ கூட வந்து அப்படியே ஜாலி அடிச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒன்றும் படிக்கல. ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நைட்டு வந்து நான் 2 மணி உட்காந்து படிக்கிறேன் தெரியுமா?
படி, நல்லது தானே.
ஸோ நான் 2 மணி வரைக்கும் உட்காந்து படிக்கிறேன். ஸோ அப்படியே படிச்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே படுத்து தூங்கினா காலையில் போய் எக்ஸாம் எழுதுனா சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ். நான் வந்து எக்கனாமிக்ஸ் எக்ஸாம், நான் வந்து ஆர்ட்ஸ் குரூப் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஈஸியாகவே போகலான்னு சொல்லிட்டு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்துட்டேன். இவ வந்து சயின்ஸ் மேடம்.
ஆக்சுவலி என்னென்னா, என் ஃபேமிலியில் என்னை தவிர யாருமே சயின்ஸ் குரூப் எடுக்கல. அப்பா சைடும் சரி, அம்மா சைடும் சரி, எல்லாருமே ஆர்ட்ஸ் தான். நான் ஒருத்தி மட்டும்தான் சயின்ஸ் எடுத்திருக்கேன்.
ஸோ ஆமாம், அது வந்து அதுக்கு என்னமோ அதுதான். நீ வந்து ரொம்ப படிக்கிற பொண்ணுன்னு சொல்லிட்டு நீ வந்து
அப்படிலாம் கிடையாது, நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். படிக்கிற பொண்ணு அப்படின்லாம் இல்லை. 80% தானே படிக்கிறவங்களாம் 90, 95 above வாங்குவாங்க.
சரி 80% சரி விட்டு அந்த அதனால் வந்து வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து இப்போ வந்து மைக்ரோபயாலஜி அந்த இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கா. ஸோ வந்து மேடம் வந்து ஃபஸ்ட் டிகிரி முடிச்சாச்சு. அப்புறம் வந்து செகண்ட் டிகிரி நுழைஞ்சு மேடம் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து 11th. So இது வந்து அவன் வந்து 6th, பாப்பா வந்து
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஸோ
பாப்பாவுக்கும் நாளைக்கு குவார்ட்டர்லி எக்ஸாம் இருக்குது. நாளைக்கு அவளுக்கு வந்து என்னென்னா கம்ப்யூட்டரும் ஜிகேவும். கம்ப்யூட்டர் நேற்று என்கிட்ட உட்காந்து படிச்சிட்டா. ஜிகே இன்னைக்கு படிக்கலாம் வாடின்னேன். இருங்க கேட்போம். பாப்பா, நாளைக்கு எக்ஸாம் இருக்கா? படிச்சாச்சா? என்ன எக்ஸாம்?
கம்ப்யூட்டரோ ஜிகே.
நேற்று என்ன எக்ஸாம் எழுதுனேன்?
நேற்று வந்து மேக்ஸு.
ஆ, எப்படி எழுதுனேன்? சரி, உனக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும்?
மேக்ஸ்.
மேக்ஸ்.
மேக்ஸ் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஸோ அப்போது இப்படி தான் சொல்லுவாங்கன்னா போனதுக்கப்புறம் மேக்ஸ் எப்படி இருக்கும்?
இல்லை, சின்ன வயசில் உண்மையாக எனக்குமே 10th வரைக்கும் மேக்ஸ் தான் பிடிக்கும். சரியா? 11th வந்ததுக்கப்புறம் தான் மேக்ஸ் பிடிக்காம போச்சு.
அப்படியா? சரி, இவன் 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 என்ன படிக்கிற நீ?
உனக்கு என்ன சப்ஜெக்டாக பிடிக்கும்?
எனக்கு மேக்ஸ்.
ஏன்னா அதான் மனப்பாடம் பண்ண தேவையில்லை, உட்காந்து பேர பேரவாக படிக்க வேண்டாம்.
எனக்கு மேக்ஸே சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா எங்கே எனக்கு வந்து சோசியல் சயின்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சோசியலில் வந்து நான் கதை அடிச்சே நான் வந்து கிட்டத்தட்ட 80 அபோலாம் மார்க் வாங்குவேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சோசியல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மேக்ஸ் சைடே
சோஷியல் ஈஸி தானே, ஹிஸ்ட்ரி, அப்புறம் என்ன எக்கனாமிக்ஸு, geography.
ஹிஸ்ட்ரி, geography, Economics, civics இந்த நாலில் படித்தா
நானும் 10th எழுதிட்டு தான் வந்தேன்.
ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, சிவிக்ஸ்.
நானும் 10th social சயின்ஸில் 94 வாங்கினேன், திரும்ப 94 வாங்கினேன்.
94 வாங்குவேன். சரி விடு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சோசியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மற்றபடி இங்கிலீஷில் சூப்பர் மார்க் வருவேன். ஸோ அவ்வளோ. மற்றபடி ஒன்றும் இல்லை.
தமிழ் வந்து மேடமுக்கு தகரடப்பா தகரடப்பா.
தமிழ் ரகர டப்பா எனக்கு.
அதனால நான் விவரமாக 11th வந்து ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டாங்க.
நான் ஃப்ரெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த லாங்குவேஜ் ஒன்றை விட நான் ஃப்ரெஞ்ச் கற்றுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ்
First French.
கற்றுக்கிட்டு உருப்பட்டேன்னா சரி.
ஸோ ஃபேம்ஸ் போஞ்சூர்.
போஞ்சோர் சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். யாராவது ஃப்ரெஞ்ச் படிச்சிக்கலாம் போஞ்சூர் கருத்தை வந்து மீனி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதான்.
அது வந்து வணக்கம்.
அப்புறம் வந்து அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ
இன்னைக்கு டைம் வந்து 6:30 ஆச்சா?
ஆச்சு.
6:30 ஆச்சு. நாங்கள் ஒரு 7க்கு கிளம்புனோன்னா வீட்டுக்கு போக எப்படியோ 7:30 ஆயிரும்.
ஸோ வந்து இவ்வளோதான் ஃபேம்ஸ். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த தாத்தா வீட்டு தோட்டத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அப்போ அதே இல்லாமல் நாங்கள் என்னென்ன படிக்கிறோம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அதே ஒரு மனசு நிம்மதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே
என் திவ்யாவை நான் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வெறுப்பேற்றினேன், கான்சர்ட் போயிருந்தேன்.
ஃபேம்ஸ் என்னை விட்டுட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாத ஃபேம்ஸ். எப்படின்னா வந்து கூட சிரிக்காத, நீ சாவடிச்சிடணும். இவன் வந்து என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னான்னா, கான்செப்ட் போகலாமாடின்னு ஃபஸ்ட்டு அவ என்கிட்ட வந்து கேட்டான். நானும் போகலாம் போகலான்னு சொல்லி மண்டையாட்டினேன். ஸோ அப்புறம் வந்து நான் வந்து பேச்சே இல்லை, ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் வர 1000 ரூபா கொடுத்து நீ அந்த கான்செப்ட் போகணுமான்னு சொல்லி கேட்டாங்களா. ஸோ வந்து நானும் வேணான்னு சொல்லி விட்டாச்சு. இந்த பொண்ணு எனக்கு தெரியாமையே போய் அவங்க ஃப்ரெண்டு கூட போய் கான்செப்ட் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கா. அது எந்த ஒரு நியாயம் சொல்லுங்க சார். நீ சொல்லு, என் கதையை சொல்லு. நீ வச்சிருப்பல ஒரு கதை,
ஏய், இப்போ தானே 11th படிக்கிற, நீ காலேஜ் போ, நானே கூப்பிட்டு போகிறேன். நான் என்னோட சம்பளத்தில் காசு போட்டு நான் கான்சர்ட் நானே கூப்பிட்டு போகிறேன்.
பேர்
மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ.
எழுதி வச்சுக்கோ, நானும் கான்சர்ட் போகணும். அதுக்கப்புறமா கான்சர்ட் எப்போ நடக்குமோ நான் கூப்பிட்டு போகிறேன்.
அது எப்படின்னா எனக்கு வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன், நான் வந்து ஸோ அங்கே தூரமாக இருந்தால் பார்க்கணும், அப்படியே ஃப்ரண்ட்டில் முன்னாடி இப்படி வந்து இப்படி ஹேண்ட் ஷேக் கொடுக்கும்.
நான் வந்து ஒரு மாதம் சம்பளம் 32,000 டிக்கெட் உனக்கு புக் பண்ணி கூப்பிட்டு போகிறேன். அப்படிலாம் கூப்பிட்டு போக முடியாது, 2000 ரூபா டிக்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி சொன்னதே பெருசு.
சரி, 2000 கூப்பிட்டு போகிறேன். உனக்கு 2000 ரூபா, எனக்கு 2000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா போட்டு போயிட்டு வரலாம். ரெண்டு பேரும் அவ்வளோதான். அது இன்னொரு 2 இயர்ஸ் வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணி கூப்பிட்டு போகிறேன்.
சரி, 2 இயர்ஸ் வெயிட் பண்ணி 2000 ரூபா கான்செப்ட் போகணும். சரி ஓகே, எப்படி நீ படத்துக்கெல்லாம் போனியா?
படத்துக்கு போகலான்னு நினச்சேன். எங்கே அப்புறமா நீங்கள் வரேன்னீங்க. அப்புறம் நான் கேட்டேன், எந்த பிளானும் ஒழுங்காக போடல. நான் அதை திட்டிகிட்டு இருந்தேன். நான் பேசாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூடயாவது போயிருப்பேன், கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி என்னையும் கெடுத்து விட்டீங்க அப்படின்னு.
அதே தான் எனக்குமே சொல்லிட்டு இருந்தாங்க, கூட்டிகிட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்லி இன்னுமே போகிறாங்க. இவகிட்ட கேட்டால் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு
இங்கே பாரு, நான் சம்பாதிக்கல சரியா, நானே வீட்டில் மம்மி டாடியை நம்பித்தான் இருக்கேன். அதே மாதிரி தான் நீனும். நம்ம எங்கேயாவது போகணுன்னா இவங்க எல்லார்ட்டையும் பெர்மிஷன் வாங்கி காசு வாங்கி போகணும்.
சரி விடு. அதை வந்து எங்கள் மம்மி வந்து போயிட்டு வர சொன்னாங்க. சங்கமித்ரா கிட்ட கேட்டு, நீ தான் எனக்கு அக்கா, ஸோ நீ தான் வந்து உன்னை
Hi, thank you, thank you. அவன் ரொம்ப ஓவரா வாய் பேசிட்டு இருந்தா. Thank you.
இல்லை எனக்கு புரியல இப்போ என்ன நடந்துச்சு நீங்கள் இப்படி சிரிக்கிறீங்க? மண்டையில் அந்த காருக்கு என் மண்டையில் வந்து விழுந்தது உங்களுக்கு இவ்வளோ பெரிய சிரிப்பு.
மண்டையிலே போட்டால, மண்டையிலே போட்டாங்களா இல்லையா?
சரி ஓகே ஃபைன், விட்டுருங்க, லீவ் it. அசிங்கப்படுத்திட்டாங்க ஃபேம்ஸ். ஸோ அவ்வளோதான். சரி அப்படியே போயிட்டு வந்துட்டல, ஜாலி அடிச்சுட்டு வந்தல்ல.
நாலு அடிச்சு வேணும் வேணுன்ட்டு இப்போ போட்டான். அப்படியே வந்துட்டு தெரியாம இருந்துச்சு. இப்போ வேணும் வேணுன்ட்டு கான்சர்ட் ஜாலியாக இருந்துச்சு, ஜாலியாக போனேன்.
வா, உனக்கு இருக்கு, உனக்கு இருக்கு, வா வெளியே வா நீ ஃபஸ்ட்.
சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளாக பக்கெட் லிஸ்ட் இருந்த ஒரு விஷயம் போயிட்டே வந்து
பக்கெட் லிஸ்டா? என்ன பக்கெட்
வேண்டாம், என் வாயில வேற ஏதாவது சொல்லிடுவேன்.
என்ன சொல்கிறேன்?
பாப்பா அந்த பேட்டு கூட
நாம இங்கேருந்து
என்ன பக்கெட்டு, என்ன பக்கெட்டு?
ஒரு பக்கெட் இல்லை, நிப்பான் பெயிண்ட் பக்கெட். நீங்கள் பெயிண்ட் பக்கெட்.
பிரியாணி பக்கெட் வாங்கி தரவா?
புரட்டாசி புரட்டாசி.
பக்கெட் பிரியாணி வாங்கி தரேன், சாப்பிடு.
காக்கா பறக்குது, எல்லாம் வீட்டுக்கு போய் தூங்கும். ஸோ இந்த செடி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான செடி.
இது ஆக்சுவலி நான் அங்கே அந்த ஆனைக்கட்டி வீடியோவில் இந்த செடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு தெரியாது.
அன்னைக்கு நீ வரல, உங்களெல்லாம் விட்டு போகல, வீடியோலேயும் ஆதாரம் இருக்குது, நீ தான் வரமாட்டேன்னா. அங்கே வந்துட்டு இந்த பூ அவங்க பிச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க, நான் பிச்சு கொடுத்தேன். இந்த பூ இங்கேயும் இருக்கு.
இது எப்படி இந்த பூ வந்து ஒரு பூவா இல்லை எல்லா பூவும் சேர்ந்த பூவா?
எல்லா பூவும் சேர்ந்து ஒரு கொத்தா ஒரு பூ. இது வந்து கம்மலாக வைப்பாங்களா. அன்னைக்கு பாட்டி வந்து இங்கேருந்தா பிடுங்கி விளையாண்டுருந்தாங்க. அப்புறம் அங்கே போனப்போ அந்த வீடியோ இருந்துச்சு.
எனக்கு இது ரொம்ப செம ஃபேவரட்டியா, குட்டி குட்டி அழகு பூ. ஸோ ஃபேம்ஸ் திரும்ப
என்ன
ஸோ ஃபேம்ஸ், நான் வரும்போது பார்த்தேன், மொட்டை மாடி ஏறும்போது இப்போ பார்த்தீங்கன்னா தேனி கூடு இருக்குது. தொட்டோம் நம்ம கெட்டோம். ஸோ நம்ம அப்படியே ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி மேலே ஓடிடலாம். ஸோ இதுதான் மொட்டை மாடி. மொட்டை மாடி அங்கேயும் மொட்டை மாடி இருக்குது. அந்த மொட்டை மாடி வேண்டாம்னு சொல்லிட்டு நான் இந்த மொட்டை மாடி சூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, சங்கமித்ராய். ஹாய் நாய்க்குட்டி பௌ பௌ. பார்க்குது நாய்க்குட்டினா. ஸோ இதுதான் ஃபேமஸ் மொட்டை மாடி. Tank, this is a tank. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஹைவேஸ். ஹைவேஸ் எல்லாம் இல்லை, மலையெல்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே ரோடு அது ஓகேவா? ஸோ மலையெல்லாம் நல்லா தெரியுது. அங்கே ஸ்மார்ட் பார்க் அதுதான், அது பக்கத்துலேயே கம்பியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, வாக்கிங்கெல்லாம் போகிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து பெரிய குளம் லேக். அங்கே தான் ஃபஸ்ட்டு போகலான்ட்டு இருந்தோம். எல்லாமே நாங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் ஃபேம்ஸ். வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தால் வந்து தாத்தா வீடு, அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் மட்டும் அப்படி போனோன்னா பெரிய குளம் லேக்கு, அவ்வளோதான். இந்த மொட்டை மாடி வியூ காட்டணும்னு நினச்சேன். ஸோ அதையும் காட்டியாச்சு. சன்செட் பாருங்கள், செமையாக இருக்குது. வெயில் இல்லாமல் சூப்பராக இருக்குது ஃபேம்ஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வீடு இல்லை. அங்கே வந்து குதிரை பண்ண, குதிரை வளர்த்துவாங்க. குதிரையை மட்டும் காணாம போச்சு. ஆனால் காற்றெல்லாம் சூப்பராக அடிக்குது. யாருமே வரல, கீழே இருந்துட்டாங்க. நான் மட்டும் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயோ, நான் போகிறதுக்குள்ள முடிச்சிருவாங்களே. சங்கமித்ராய், மித்ரா என்ன சாப்பிட்ற? கேக்க பாருங்க, பாட்டி நாய். வாங்க நம்ம கீழே போய் பார்க்கலாம். இது வந்து எதுக்குன்னா வந்து பறவை வந்து தண்ணி குடிக்க, ஓகேவா? அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஒன்று தண்ணி குடிக்க வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து மயிலுக்கு எல்லாத்துக்குமே காலையில் சாப்பாடு போடுவாங்க. அது வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அதே மாதிரி தான் அங்கேயும் வைப்பாங்க. எல்லாம் வீட்டுக்கு போகுது காக்காசெல்லாம். சரி நம்ம வாங்க அப்படியே கீழே போய் அவங்க கூட சேர்ந்து நாமளே ஏதாவது சாப்பிடலாம். ஓ தேன் கூடு, ஊஹூ தேன் கூடு.
அந்த தேன் கூட கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி வந்தாச்சு. நல்லா காற்று அடிக்குது, சூப்பராக இருக்குது இடமே. வந்துட்டோமே வந்துட்டோம். வர்க்கி biscuit, coffee, tea. So fams, அப்புறம்
அவ்வளோதான், நீ வீட்டுக்கு கிளம்பலாம். சரி சொல்லிடுங்க, பாய் சொல்லிடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஏ அடிச்சிட்டா, சூப்பராக இருக்கு.
சத்தமாக சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அப்புறம்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப். ஓகே, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப்.
சரி ஓகே ஃபேம்ஸ், டாட்டா.
நாங்கள் அடுத்து வேறு ஏதாவது travel vlogல உங்களை சந்திக்கிறோம்.
ஸோ மேலே பாருங்கள், சூரியன் இருக்குது, வானம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
பாய். சன்செட் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஆமாம், அப்படியே நாங்கள் கிளம்புறோம். அவ்வளோதான். இந்த இதான் பார்த்தீங்கன்னா வீடு, ஓகேவா? ஸோ இது ஒரு வீடு, இங்கே ஒன்று இருக்குல்ல, இதுவுமே வீடு தான். ஸோ இது வந்து 2 ஃப்ளோரு மேலேயே தாத்தா, இது ஃபுல்லாக கீழே மட்டும்தான் விஸ்மயா இருக்கும். ஸோ கீழ் வீடு இருக்குல்ல, அங்கே தான் விஸ்மயா வீடு. அங்கே மேலே வந்து தாத்தா வீடு, இதுவுமே தாத்தா வீடு. மாமா இருப்பாங்க. ஸோ கமல் மாமா அடிக்கடி இங்கே வருவாங்க. இன்னொரு மதன் மாமான்னு சொல்லிட்டு அவங்க யார்? இது ஸ்குவாட் நம்பர் 3ன்னு நினைக்கிறேன்.
அவரு தான் அவரு.
அவர் தான் வந்து செகண்ட் மாமா, ஓகேவா? அவர் தான் ஃபேம்ஸ். அந்த ஸ்குவாடு வேணும்னா வீடியோ தான் அதுவுமே பயோவில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
சரி, அதையுமே கமெண்ட் பண்ணுங்க. அவங்க இந்த மாதிரி பாய்ஸ் trip ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி மாமாவை துரத்தி விட்டுறோம்.
ஆமாம், மோஸ்ட்லி நாங்கள் போகிறத விட அவங்க வந்து ஜாஸ்தி போவாங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் எங்களுக்கு தெரியாது. ஸோ ஃபேம்ஸ், கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ நம்ம கார் வேறு ரிப்பேர் இல்லையா, ஸோ அது எப்போ வந்து நாங்கள் எப்போ காரில் வந்து ட்ராவலிங் போயிட்டு நான் வெயிட் பண்ணிருக்கேன். அது கூடிய சீக்கிரம் நடக்கும். ஸோ நான் ஊ மூஞ்சி காட்டுறேன், நல்லா பண்ணுவேன். சரி, அவ்வளோதான் ஃபேம்ஸ், பை சொல்லு. சாச்சோ சாச்சோ.